தான் பசங்களோட கோல்ஸ் இல்லை ட்ரீம்ஸை வந்துட்டு அவங்களோட ட்ரீம்ஸ் கோல்ஸாக அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு அதை நோக்கி பயணப்பட்ட நிறைய அம்மாக்கள் இங்க இருக்காங்க. அதுல எங்க அம்மா வந்து
Thank you so much. Thank you.
இதயம் கனியும் இளமை முகம் கொண்டு பட்டாம்பூச்சியாய் சுற்றித் திரிந்த தமிழ் திரையுலகின் கருப்பு நிலா மதிப்பிற்குரிய முரளி அவர்கள். கல்லூரி மாணவனாக பல வெற்றி படங்கள் முரளி அவர்களின் வாழ்வில் அமைந்தது. இதயம் ராஜாவாக இன்றளவும் மக்கள் உள்ளங்களில் நிலைத்தவர். இதயம் கனியும் இளமை முகம் கொண்டு பட்டாம்பூச்சியாய் சுற்றித் திரிந்த தமிழ் திரையுலகின் கருப்பு நிலா மதிப்பிற்குரிய முரளி அவர்கள்.
இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரசிகர்கள், தமிழ் சினிமா ரசிகர்கள், அப்பாவோட ரசிகர்கள் எல்லாருக்குமே நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். நேசிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கும் சரி, எங்களை சார்ந்த எல்லாருக்குமே சரி, ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு படம். அஃப்கோர்ஸ் தம்பி ஆகாஷ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாப்புல. அண்ட் முக்கியமாக அதுக்கு முதல் நன்றி வந்து பிரிட்டோ அங்கிளுக்கு நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா பிரிட்டோ அங்கிளுக்கும் சரி, ஸ்னேகா பிரிட்டோவுக்கும் சரி, கோ ப்ரொடியூசர் அஃப்கோர்ஸ் அது ரெண்டுமே ஒரே டேக்ல தானே வரணும். பட் ஸ்டில் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க், அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாம் வந்து அதை தாண்டி வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இந்த ப்ராஜெக்டை சுற்றி எப்பவுமே இருந்தது. அது பிரிட்டோ அங்கிள் இருந்தாலே அவரை சுற்றி எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியரை அவர் கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. அது எப்பவுமே இருக்கிறது தான். அண்ட் பிரிட்டோ அங்கிளை பொறுத்த வரைக்கும் கதைக்கு என்ன தேவையோ அதை தாண்டி சிரிச்சுக்கிட்டே அந்த கதைக்கு செலவு பண்ற ப்ரொடியூசர்ல பிரிட்டோ அங்கிள் வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் விஷ்ணு சாருக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வந்து ஆகாஷ், of course I'm sure he feels the same as well. So அந்த விதத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமா வந்து அதித்தி பத்தி சொல்லணும். அதித்தி, உங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. You look beautiful as always. And இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமா அமையுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அண்ட் என் மொத படத்துல நடந்த ஒரு நல்ல விஷயம், என் மொத படத்துல நடந்த ஒரு லக்கு வந்து என் தம்பிக்கும் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் யார் பத்தி பேசுறேன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த விழாவின் நாயகன் யுவன் சார்.
Yuvan sir, உங்களுக்கு தெரியாது the amount of love and respect that he has for you. நீங்க வந்து இந்த படம் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுங்க ஒரு வேலையை பண்ணாங்க, அது உங்களுக்கு தெரியலையே. ஸோ நீங்க சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து இந்த கராஜ் பேண்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். நானே ஒரு தடவை தான் கேட்டேன். அதுக்கப்புறம் it was just amazing. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்ந்துட்டு so much positivity in one film அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் முக்கியமா இந்த விழாவை கிரேஸ் பண்ண வந்த சிவகார்த்திகேயன் brother, thank you so much நீங்க வந்ததுக்கு. உண்மையிலே it means a lot to all of us. So என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And Sarath sir, of course we all love you sir. So you being a part of this film உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரபு சார் இருக்காரு, கல்கி மேம் இருக்காங்க. ஸோ எல்லாருமே I think as a team itself இது ரொம்ப ஒரு பிரமாதமான டீம். அண்ட் ஒண்ணுக்குள்ள ஒன்று ஜெல் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Because they start this movie about a year, year and half back. And இன்னைக்கு வந்து ஜான் 14 ரிலீஸ் ஆகும்போது அப்படின்னு தெரியும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். படம் வந்து ஜான் 14 தான் ரிலீஸ் ஆகுது. ஆனா இங்க ஒருத்தங்க இருக்காங்க இந்த ஆடிட்டோரியம்ல. ஒரு மேக்சிமம் சந்தோஷம், மேக்சிமம் ஒரு பெருமையோட இப்பயே வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ ஒரு ராத்திரியில நம்ம வாழ்க்கையை வந்து புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த நேரத்துல வந்து எங்க மூணு பேர் வாழ்க்கை, யாருன்னா நான், எங்க அம்மா, எங்க அக்காவோட மூணு பேரோட வாழ்க்கையும் மிக சூப்பரா டைரக்ட் பண்ண எங்க அம்மா வந்து இங்க இருக்காங்க. ஸோ அந்த விதத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்க எல்லாரோட பர்மிஷனோட ஒரே ஒரு நிமிஷம் அவங்க வந்து மேடைக்கு கூப்பிடலாமா? அவங்க வாயில ஒரே ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் இல்ல ஆல் the best சொல்லிட்டாங்கன்னா I think life would have come a whole circle.
எல்லாருக்கும் வணக்கம். Akash, I love you.
And I'm very proud of you. God bless you. Thank you so much. Thank you.
Thank you, thank you so much, ma'am. I think it's a very proud moment for you. உங்களுக்கு அது எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல, but we can see how happy you are. உங்க ரெண்டு மகன்களும் எவ்வளோ அழகா. Yes.
Very proud mother with my three children.
இல்ல, உண்மையிலேயே நான் ஏன் இன்னைக்கு அவங்கள இங்க வர சொன்னேன்னா, சொல்லுவாங்க இல்லையா, தான் வாழ்க்கை வந்துட்டு தான் பசங்களோட கோல்ஸ் இல்ல ட்ரீம்ஸை வந்துட்டு அவங்களோட ட்ரீம்ஸ் கோல்ஸா அது மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு அதை நோக்கி பயணப்பட்ட நிறைய அம்மாக்கள் இங்க இருக்காங்க. அதுல எங்க அம்மா வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And of course is here. And ஆகாஷ்க்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிப்பேன். நிறைய பேசிட்டோம், ஆஃப் ஸ்டேஜ் வந்து நிறைய பேசிட்டோம். ஸோ ஆன் ஸ்டேஜ் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. But all the very best, Akash. And இந்த ஆடிட்டோரியம் வரும்போது ஒரு சின்ன வைப் இருந்தது. அந்த வைப் அப்படியே நான் கேட்ச் பண்ணிட்டேன். அதை அப்படியே ஒரே லைன்ல ஆகாஷ்க்கு வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இந்த ஸ்பீச் இதோட முடிச்சுக்கிறேன். கப்பு முக்கியம்டா தம்பி, ரொம்ப முக்கியம். பார்த்து செய்டா. Thank you, thank you so much.
Thank you, thank you so much, sir.
super.
Thank you, thank you.
அதெல்லாம் சார், நீங்க மட்டும். ஆமா ஆமா, ரொம்ப நன்றிமா.